ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் VPM Selva. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்க. அஜய்னு ஒரு பையன் நிற்கிறான் பாருங்கள். அவன் வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு. அவன் அண்ணன் ஒரு கிஃப்ட்டு கொடுங்கண்ணே கிஃப்ட்டு கொடுங்கண்ணேன்னு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். வாங்க, அவன் ஒரு எமௌண்ட்டு கேட்டான். எது இந்த தீபா போயா, ஆமாம் போயான்னு ஒன்று எழுதுகிற மாதிரி இருக்கும். அந்த கிஃப்ட்டை அனுப்பிவிடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணேன்னு கேட்டுகிட்டே இருந்தான். கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி ஒரு கிஃப்ட்டை அனுப்பி விடுவோம். எமௌண்ட்டெல்லாம் இருக்குது கீழே, எந்த எமௌண்ட்டுன்னு தெரியலை, பார்ப்போம் வாங்க. நிறையா எமௌண்ட் இருக்குது. அந்த பையன் கேட்ட எமௌண்ட்டு எதுன்னு தெரியலை. ஓடுற எமௌண்ட்டு புது புது எமௌண்ட்டாக இருக்குது. இதெல்லாம் என்ன எமௌண்ட்டுன்னே தெரியலை. கீழே இருக்குமா? மேலே தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்த ஃபஸ்ட்டாக இருக்குது பாருங்கள், 599 டைமண்ட். அந்த இதுன்னு எமௌண்ட்டுன்னு தான் நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அதுதான் அந்த இது தீ வைக்கிற மாதிரி இருக்குது. அது அப்படியே ரெண்டு பக்கத்து தீ வச்சு இந்த கம்பி மத்தாப்பு சுற்றுற மாதிரி போயா அப்படின்னு எழுதும். அந்த எமௌண்ட்டு தான் அவன் கேட்டான். நான் இதான் நினைக்கிறேன். 599 டைமண்டு. நான் சப்ஸ்கிரைபருக்காண்டி எத்தனை டைமண்ட் வேணால் செலவு பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி, இதை அனுப்பிடுவோமா? வாங்க வாங்க. நல்ல வேளை 300 டைமண்டு மைனஸு அனுப்பியாச்சு கிஃப்ட்டு. ஓகே மக்களே, நீங்களும் என் சப்ஸ்கிரைபராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு. அப்படி சப்ஸ்கிரைபர் பண்ணலைன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆலில் போட்டுக்கோங்க. Love you guys, bye. கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள் யார் யாருக்கு என்ன கிஃப்ட் வேணும்னு. Bye guys.